வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தண்ணீர் பழம் சாப்பிட்டு அதில் உள்ளதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது போக காலிஃப்ளவரை சமைச்சிட்டு இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு அதுக்கடுத்து அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் உள்ள தண்டுகளெல்லாம் வேஸ்ட்டெல்லாம் கட் பண்ணி ரெண்டையுமே வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து ஏன்னா இது வந்து வெயில் காலத்தில் கொடுக்கும்போது தண்ணீர் சத்து பற்றாக்குறை எல்லாம் நிவர்த்தி ஆகும். இந்த பெ இந்த காலிஃப்ளவர் தண்டை பெரிய ஒரு தண்டுகளை போட்டு மிக்சியில் ஜாரில் போட்டு அடித்து அதில் கொஞ்சம் அது சின்ன கோழி குஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு சின்னதாக இந்த அளவுக்கு கட் பண்ணி அரைச்சிட்டு அது கோழி குஞ்சுகளுக்கு லைட்டாக கருவாடு கலந்து வச்சோம்னா சரி, கருவாடு தூள் அது நல்லா விரும்பி சாப்பிடுது. பாருங்கள், மேலே ரொம்ப ஆர்வமாக இருக்குது. இந்த ரெண்டு காயும் தான் இன்றைக்கி கொடுக்க போகிறேன், காயும் பழமும். காலிஃப்ளவர் வேஸ்ட்டு கருவாடு தூளை போட்டு மிக்ஸ் பண்ணி அதில் அப்படியே கொடுத்தோம்னா வேகமாக சாப்பிடும். இந்த மாதிரி நான் சின்னதாக கட் பண்ணி கொடுக்குறதுக்கு ரீசனேவும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. கொடுக்குற இரை வந்து முழுசாக அது சாப்பிட்டு முடிச்சிடும். அதனால் வந்து அது கொத்திக்கிறாது, எந்த பிரச்சனையும் வராது. சின்ன கோழிங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு அடுத்து வந்து பெரிய கோழிகளுக்கு ஃபஸ்ட்டு இந்த காயை தான் கொடுக்கணும். பழத்தை வேகமாக சாப்பிடும், பழங்களை வேகமாக சாப்பிட்டுட்டு காய்களை மட்டும் வேகமாக சாப்பிடணும்னாக்க ஃபஸ்ட்டு காய்களை கொடுத்துடணும். காய்களை சும்மா நாலு கொத்து கொத்திட்டு அசால்ட்டாக நிற்கும், எப்போடா அடுத்த இரை போடுவாங்க அப்படின்ட்டு. நான் அந்த மாதிரி போட மாட்டேன். மொதல் இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜாவது சாப்பிட்ணும். சாப்பிட்ட பிறகு தான் கொடுப்பேன். இப்போ வந்து தண்ணீர் பழம் கட் பண்ணி வச்சதை வந்து கொடுக்குறேன். தண்ணீர் பழம்னா வேக வேகமாக சாப்பிட்ரும். ஏன்னா தண்ணி தாகத்தில் அதிகமாக இருக்கும். இந்த மதிய நேரத்தில் வெயில் அதிகமாக இருக்குது, அதனால். அடுத்து பெரிய கோழிகளுக்கு இந்த தண்ணீர் பழத்தை வந்து கொடுக்குறேன். இப்போ அடையில் இருந்த கோழியெல்லாம் கொஞ்சம் லைட்டாக தெளிஞ்சிட்டு வருது. அடுத்த தடவையாவது கோழி முட்டை பொரிப்பு வந்து அதிகமாக இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். அப்படி இல்லைன்னா இன்குபேட்டர் இருக்குது, பார்த்துட்டு இருக்கேன். இன்குபேட்ரு இருக்குது, அந்த இன்வெர்ட்டரை வச்சு கனெக்ட் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணணும். இது சேவல் பார்த்தீங்கன்னா நான் பிளாக் கலர் ட்ராக் பண்ண போட்டிருக்கேன் இல்லையா, இதை பார்த்துட்டு இன்றைக்கும் கொத்த வந்துடுச்சு. இந்த ஃபேண்ட்டு போட்டாலே அதுக்கு நம்ம கோவம் அதிகமாக வந்துடுது. வாங்க விரட்டுறத. அதனால் கவனமாக இருக்கணும். என்னன்னு தெரில, இந்த ஃபேண்ட்டுக்கு அந்த ஒயிட் கலர் மூமெண்ட்டு பார்த்து அதுக்கு ஒரு மாதிரி சண்டைக்கு வர மாதிரி தோணுமா என்னன்னு தெரில. அதனால் விரட்டுது, வேறு எதுவும் கிடையாது. மற்ற நேரம்லாம் அந்த மாதிரி பண்ணுறது கிடையாது.
இந்த மாதிரி காய்கறி பழம் இந்த மாதிரி எல்லாத்தையும் கொடுக்கலாம். கொடுத்துட்டு அடுத்து இந்த மாதிரி ம அதை வந்து கோழியாக வளர்த்து இந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணிடலாம். காய்கறி டு மீட் அப்படி கன்வெர்ட் பண்ணிவிட்டு இது வந்து போன வாரம் சேல்ஸ் பண்ணேன் நான். அதாவது சண்டே சேல்ஸ் பண்ணது. ஒரு கிலோ வந்து க்ளீன் பண்ணி கஸ்டமருக்கு கொடுத்தேன் ஒரு கோழி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை தான் நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இது கஸ்டமரும் நல்லாயிருக்கு, இதோட ரிசல்ட்டு எனக்கு பிடிச்சிருந்தது, குவாலிட்டி நல்லாயிருக்கு அப்படின்னாங்க. அதான் இதையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண நினச்சேன் friends. Okay friends, thank you. Share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆனால் இங்கே.